ஆந்திராவில் காதலர் தினத்தில் திருமணத்திற்கு தயாராக இருக்கும் இளம்பெண் மீது முன்னாள் காதலன் கொடூர தாக்குதல், கத்தியால் குத்தி ஆசிட் வீசி அட்டூழியம். ஆந்திர மாநிலம் அன்மயா மாவட்டத்தில் உள்ள குர்ரம்கொண்டா நகரை சேர்ந்த இளம்பெண் ஒருவர் மதனப்பள்ளியில் உள்ள கல்லூரியில் பட்டப்படிப்பு படித்துக் கொண்டிருந்த பொழுது அதே கல்லூரியில் படித்த கணேஷுடன் அறிமுகம் ஏற்பட்டு பின்னர் காதலாக மாறியதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் படித்து முடித்த பின் இரண்டு பேரும் தங்கள் சொந்த ஊருக்கு சென்றுவிட்டனர். இதனால் அவர்களுக்கு இடையே இருந்த நெருக்கம் குறைந்தது. இதற்கிடையில் கடந்த 22ஆம் தேதி அந்த இளம் பெண்ணுக்கு வேறு ஒருவருடன் திருமண நிச்சயதார்த்தம் நடந்து முடிந்தது. இதை அறிந்து அந்த பெண்ணை தொடர்பு கொண்ட கணேஷ் என்னை திருமணம் செய்து கொள் என்று வற்புறுத்தியதாக கூறப்படுகிறது. ஆனால் அந்த இளம் பெண் பெற்றோர் பார்த்து நிச்சயத்த மாப்பிள்ளையை தான் திருமணம் செய்து கொள்வேன் என்று உறுதியாக கூறிவிட்டார். இதனால் ஆவேசமும் ஏமாற்றமும் அடைந்த கணேஷ் காதலர் தினமான இன்று அந்த இளம் பெண் வீதியில் நடந்து சென்று கொண்டிருந்த போது மடக்கி பிடித்து கத்தியால் குத்தி முகத்தில் ஆசிட்டை ஊற்றி கொலை முயற்சியில் ஈடுபட்டு தப்பித்து சென்று விட்டார். வலியால் துடித்த அந்த இளம் பெண் மீட்ட குடும்பத்தினர் ஆம்புலன்ஸ் மூலம் மதனப்பள்ளியில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அழைத்து சென்றனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டது. இந்த சம்பவம் பற்றி வழக்கு பதிவு செய்துள்ள குர்ரம்கொண்டா போலீசார் தப்பி ஓடிய கணேஷை தீவிரமாக தேடி வருகின்றனர்.